காவடியா வேலையா
இந்த பால் குடங்களை ஏந்தி வந்து சுவாமிக்கு வந்து
நரனே
கண்ணங்கரத்தர் கருணை கடலினருள்
அன்பு Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து நான் யாழ்ப்பாணம் இணுவில் கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து அதாவது Tamil கடவுள் முப்பாட்டன் முருகனின் தைப்பூச நிகழ்வில் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பெண்கள் வந்து பால்குடம் ஏந்தி போகின்ற ஒரு அழகான அற்புதமான ஒரு காட்சியாக இது அமையப்போகுது. மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்கள் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். அங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குது, எப்படியான நிகழ்வுகள் நடக்குதுன்றது அனைத்தையும் வந்து உங்களுக்கு பதிவு பண்ண போகிறேன். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். வேற முன்ன வந்து கொண்டிருக்கணும். அதாவது Tamil முப்பாட்டன் முருகனின் தைப்பூச நிகழ்வுகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. உண்மையிலேயே தமிழருக்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு விடயமாக அமைகிறது. பல்வேறுபட்ட மக்கள் அலைமோதி வருகின்ற இந்த நேரத்தில் நீங்கள் இப்போது தைப்பூசத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அரும்பாதேயோவன்று திருவடிக்கு
சொல்ல கரியானை படிக்கு
உணர்ந்து சொல்லுவார்.
சொல்லிய பாட்டில் பொருளுணர்ந்து சொல்லுவார்.
பாருங்க, கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த தைப்பூச நிகழ்வில வந்து பங்கு பெற்று வருவதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்கள், இவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
பல்லோரும் ஏத்த
அனைவருமே பால் குடம் ஏந்தி வந்து இந்த பால்குட பவனி வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க.
பல்லோருமே வேதமொழியர் வெண்ணை சச்சம்மேனியர்
வேத மொழியர் செம்மேனியர் நாதப்ப என்னோ
நாத பறையினர் நான்முகன் மாலைக்கும் நாதனின் நாதன் அரண்ணே என்னோ
நாத பறையினர் நான்முகன் மாலைக்கும் நாதனின் நாத நரனே என்னோ
கண்ணங்கரத்தர் கருணை கடலினருள் நின்றொரு குவரண்ணே என்னோ
நங்கரத்தர் கருணை கடலினர் ஒன்று மேற்கொண்டு உள்ளம் கவர்வரனே என்னோ
ஆழியாரையினர்
என்ன உருட்டு உருட்டுற உருட்டுறீங்களோ? ஏன் அங்க வரையில கீழே கீழே நிற்கிறீங்க.
சரியா, நான் அங்கே கிளிநொச்சியிலேருந்து நேற்று வந்தேன். நான்
ஏய், நல்ல ஒரு வளைவு உண்டு ஓப்பன்.
எங்க எங்க?
ஆ கைலாய பிள்ளையாவில் நடக்குது கட்டினாங்க வளைவு.
ஓ
டைம் தெரியல ஓப்பன்.
பரவாயில்ல, ரெண்டு ஃபோனில் ஒரு ஆள் எடுக்கிறார், ஒரு ஆள் ரெண்டு ஃபோனில் எடுக்கிறார். ஆ வணக்கம் Tamil.
ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் கையம் மீது வெண்ணே என்னே என்னோ.
ஐயம் புகுபவர் போதாலும் பெண் உள்ளம்.
Tamil வணக்கம், வாங்க. முன்ன பாருங்க வந்து இணுவில் கந்தசாமி கோயில் தைப்பூச தின உலக பெருமஞ்ச திருவிழாண்டு போட்டுக்கணும் பாருங்க. மாபெரும் பொங்கல் பால்குட பவனி என்று போட்டுக்கணும். காலை பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஆறு மணி அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம் என்று போட்டுக்கணும் பாருங்க. இதில் பழைய படங்கள் எல்லாம் முன்னே போட்டுக்கணும் பாருங்க. இந்த பால்குடம் ஏந்தி வர படங்கள் பார்த்தீங்களா? அப்படியே நேராக பாருங்க மேலே. அதே போல் அங்காலயம் போட்டுக்கணும் பாருங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, மேலே வந்து சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டி தோரணங்கள் வந்து கட்டி வந்து மிகவும் அழகான முறையில் வந்து அதை வந்து அலங்கரிச்சிருக்கணும். உண்மையிலேயே வந்து பெருமையாக இருக்குது. Tamil முப்பாட்டன் முருகனுக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறது என்பது உண்மையிலேயே வந்து ஒரு சந்தோஷமான விடயம். தமிழர்களாகிய நாங்கள் வந்து பெருமைப்படக்கூடிய ஒரு விடயமாக அமைகிறது. இப்போ வந்து அந்த பால்குட பவனி வந்து தற்போது வந்து கிட்ட நெருங்கி வந்து கொண்டிருக்குது. முழுமையான காணொலிகளோடு வந்து இணைந்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அது ஒண்ணு போடும், அது ஓடிட்டு தானே.
சரி, நான் பாம்பே காண்போம்.
காவடியா வேலையா, பாட்காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி, பாட்காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி, ஆறுமுக வேலனுக்கு
தம்பி இவ்வளவு பெரிய பிரச்சனை நாங்கள் ஒன்றும் செய்யலாது.
எங்கள் ஆறுமுக வேலனுக்கு அன்பு காவடி. பக்தர்களே பொறுமையாக வாங்க.
தற்போது வந்து கந்தசுவாமி ஆலயத்தை நோக்கி வந்து போய்கொண்டிருக்குது. உள்ளுக்குள்ள வந்து போய்கொண்டிருக்குது. ரோட்ல இருந்து வந்து உள்ளுக்குள்ள போய்கொண்டிருக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து பின்னால் வந்து காவடிகளும் வந்து வந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்கு அதையும் நான் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. பாருங்க வந்து இதில் பால் பால் குடம் ஏந்தி வாரவியம் வந்து பாருங்க. இதில் வந்து லைனில் இருக்கணும் பாருங்க.
ஆடுவாமே துணந்தாடுவாமே, ஆடுவாமே துணந்தாடுவாமே. அப்பனுடன்
உள்ளுக்குள்ள பாருங்க, மிகவும் பிரம்மாண்டமான அலங்காரங்களோட இருக்குது பாருங்க கோயில்.
அப்பனுடன் தில்லையிலே காளியவளாடுகின்ற
இதில் முன்னுக்கு பாருங்க.
ஆனந்த அற்புதத்தை கண்டு மனம் கொள்ளுதன்று ஆடு பாம்பே சுழண்டாடு பாம்பே.
இதில் பாருங்க, எல்லாமே எல்லாம் கும்பத்துக்குரிய இதுகள் எல்லாம் ஒழுங்குபடுத்தி வச்சிருக்கணும் பாருங்க.
சுழண்டாடு பாம்பே. சித்திரத்தேரேற அவள் அரியணையில் ஆடி வரும். சித்திரத்தேரேற அவள் அரியணையில் ஆடி வரும். அன்னையவள் பேரழகை கண்டு மனம் கொள்ளுதன்று.
ஆ
அன்னையவள் பேரழகை கண்டு மனம் கொள்ளுதன்று.
சரி, பிரச்சனை. ஓ ஓ பால் குடங்களை வந்து இதில் வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம் செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் முன்னுக்கு
வேலைக்கு போறாங்க, வேலைக்கு போறாங்க.
இதில் வந்து ஓ ஓ
கூட்டாங்க.
ஆ இதில் பாருங்க, இந்த பால் குடங்களை ஏந்தி வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகங்களை செய்து கொண்டிருக்கணும் பாருங்க.
தைப்பூத நாடகனே மஞ்சப்பாடு ஒருவாட தைப்பூத நாடகனே மஞ்சப்பாடு ஒருவாட பற்கூடங்கள் ஏந்தி வரும் பெண்களுமே ஆட ஆட.